Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் பொரியல் தான். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் வந்து இது மாதிரி பீட்ரூட் பொரியல் செய்து கொடுங்க, எல்லா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே மாதிரி நம்ம வந்து தேங்காய் பருப்பு போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். ஃபஸ்ட் ஒரு வாணலியில் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். இது இது வதங்குற நேரத்தில் சைடில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலை ஒரு ரெண்டு கைப்பிடியெல்லாம் நான் போட்டுக்கிறேன். வறுத்த வேர்க்கடலை அவங்கவுங்க தேவைக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு குழந்தைங்களுக்காக பீட்ரூட் செய்கிறேன், சரி அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு, மொத்த காரமே இந்த ரெண்டு காஞ்ச மிளகாய் தான். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பார்த்து போட்டுங்க. ஒரு மூணு பல் பூண்டு போட்டுக்கிறேன். இந்த பூண்டு போடும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான் இதில் போட்டுக்கிறேன் நான். அதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் அடுத்ததை நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாம். நான் எப்போவுமே வந்து குழந்தைங்க எங்கள் குழந்தைங்களுக்கு பீட்ரூட் திருவுனா பிடிக்காது, இந்த மாதிரி பீஸ் பீஸாக கடித்து சாப்பிட தான் பிடிக்கும். ஸோ அதனால் குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸாக தான் போடுவேன் நான். இது இந்த பீட்ரூட்டை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம வந்து இது மாதிரி எண்ணெயிலே வதக்கலாம். வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. நம்ம போட்டதும் உடனே தண்ணி ஊற்றிட்டோன்னு வச்சுங்களேன், அந்த டேஸ்ட் இருக்காது. கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கிட்டு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதை மூடி வச்சு நல்லா குக் ஆகணும். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. நான் டென் கே ரீச் ஆனதுக்கு காரணமே நீங்கள் தான். என்னோடய வீடியோஸ் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. அதே போல் இதுக்கப்புறமும் பெரிய சப்போர்ட் வந்து நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்டேருந்து. கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் மேற்கொ மேற்கொண்டு போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். இப்போ வந்து இதை வந்து மூடி வச்சோம் பார்த்திங்களா, அது திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குன்னுட்டு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, நல்லாவே இன்னும் ட்ரை ஆகணும். திருப்பி நான் மூடி வச்சு அதை குக் பண்ண வைக்க போகிறேன். நான் ஸ்லோலே வச்சதுனால தான், போதும் ஸ்லோவில் வச்சா தான் நல்லாவும் இருக்கும். ஹை வச்சுனா சீக்கிரமாக தண்ணி இழுத்துக்கும், பட் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும், டேஸ்ட் இருக்காது. இப்போ என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு ஸ்பூன் அளவு, குட்டி ஸ்பூன் அளவு நான் சுகர் போட்டுக்கிறேன். இதே போல் நம்ம வந்து கேரட் செய்யும் போதும் ஒரு ஸ்பூன் அளவு சுகர் போட்டோம்னா அந்த டேஸ்ட் இருக்கும். பீட்ரூட்டில் அந்த ஸ்வீட் இருக்கும். இப்போ வர பீட்ரூட்டில் ரொம்ப இருக்கிறதில்ல, ஸோ அதனால் அப்படி பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம தூள் பண்ணி வச்ச வேர்க்கடலை பொடியை போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப நேரம் கலர் கூட டக்குன்னு பிடிச்சிக்கும். ஸோ ரெண்டு செகண்ட் போல் நல்லா கலரிட்டு எல்லாம் அந்த மசாலா மொத்தமாக மிக்ஸ் ஆகிட்ட பிறகு ஆஃப் பண்ண வேண்டியது தான்.
நம்மளுடைய வேர்க்கடலை பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.